ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நாம் TNPSC சிலபஸில் பொதுத்தமிழ் ஓரெழுத்து ஒரு மொழிகள் இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் டோட்டலாக 42 இருக்குது. ஃபஸ்ட்டு உயிரெழுத்தில் அதில் ஓரெழுத்து ஒரு மொழிகளில் உயிரெழுத்து 6 இருக்குது. அது வந்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ இது சேர்ந்த 6 எழுத்துக்கள் தான் ஓரெழுத்து ஒரு மொழியில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கா வரிசை. கா வரிசையில் 4 எழுத்துக்கள் இருக்குது. அது கா, கை, கு, கோ. சா வரிசையில் 4 எழுத்துக்கள் இருக்குது. அது சா, சி, சே, சோ. தா வரிசையில் 6 எழுத்துக்கள் இருக்குது. அது வந்து தா, தி, து, தே, தை. நா வரிசையில் 6 எழுத்துக்கள் இருக்குது. அது நா, நு, நே, நை. பா வரிசையில் 5 எழுத்துக்கள். பா, பூ, பே, பை, போ. மா வரிசையில் 6 எழுத்துக்கள். மா, மீ, மு, my, மோ. யா வரிசையில் ஒரே எழுத்து தான் இருக்குது, அது யா. வா வரிசையில் 4 எழுத்து இருக்குது. வா, வி, வை, வவ். இது எல்லாம் சேர்ந்தது தான் ஓரெழுத்து ஒரு மொழிகள். டோட்டலாக 42 இருக்குது. இதனுடைய பொருள்கள் எல்லாம் ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆ. ஆவுடைய பொருள் என்னென்னா அழகு, சிவன், எட்டு, சுட்டி, சுட்டி எழுத்து. இது என்னென்னா ஆவுடைய பொருள்கள். நெக்ஸ்ட்டு ஆ. ஆ வந்து பசு, துன்பம், வியப்பு. ஈ வந்து இங்கே, இவன், சுட்டுன்னு ஈயுடைய பொருளாக இருக்குது. ஈ வந்து தேன், அழிவு, வண்டு, பாம்பு. ஊ வந்து சிவபெருமான், சுட்டி, இரண்டு இவற்றையெல்லாம் குறிக்கிற சொல் ஊ. ஊன்னா இதெல்லாம் பொருள்படும். சிவபெருமான், சுட்டி, இரண்டு. ஊ வந்து உணவு, இறைச்சி, ஊன். ஊன்னா அதனுடைய பொருள் உணவு, இறைச்சி, ஊன். நெக்ஸ்ட் ஏ. ஏ உடைய பொருள் குறி ஏழு. ஏ உடைய பொருள் சிவன், திருமால், அம்பு. இது ஒரு டைம் குரு 4ல் கேட்டிருக்காங்க. ஏ உடைய பொருள் சிவன், திருமால், அம்பு. ஐ வந்து ஐயுடைய பொருள் அரசன், அழகு, தலைவன், வியப்பு. ஓ அப்படின்னா இழிவு, இரக்கம், ஒளிவு. ஔ அப்படின்னா நிலம், வியப்பு. நெக்ஸ்ட்டு கா அப்படின்னா கதிரவன், காற்று, பறவை, அரசன் என பொருள்படும். கா அப்படின்னா சோலை, காவல், காவடி. கீ அப்படின்னா பூமி, கிளிக்குரல். கூ குற்றம், இகழ்ச்சி, நிறம். கூ பூமி, கூகை, கூக்குரல். கையினா ஒழுக்கம், காம்பு, ஆற்றல்னு பொருள்படுது. கோ அப்படின்னா அரசன், தலைமை, சூரியன் என்று பொருள்படுது. கௌ அப்படின்னா தீங்கு. கௌ அப்படின்னா தீங்கு. சான்னா இறப்பு, சோர்தல், சாதல். சீ அப்படின்னா அடக்கம், அலட்சியம், பெண். சூனா ஓசை, சுகம், மங்களம். சேனா காளை, எருதுன்னு பொருள்படுது. சையினா அருவருப்பு, ஒளி, கைப்பொருள்னு பொருள்படுது.
தானா கொடு கேட்பது. இது வந்து இப்போ நம்ம ஓரெழுத்து ஒரு மொழிகளுடைய பொருள்களை தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். தீனா நெருப்பு தீமை. தூணா உன் பிரிவு உணவு பறவை இறகு. தூணா வெண்மை தூய்மை. தேனா கடவுள் நாயகன். தையினா தமிழ் மாதத்தை குறிக்குது. தைத்தல் பொறுத்து, இதெல்லாம் வந்து தையின்னு பொருள்படுது. நா அப்படின்னா நான் நாக்குன்னு பொருள்படுது. நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை நீக்குதல். நேனா அன்பு அருள் நேயம். நெக்ஸ்ட் நை அப்படின்னா வருந்து. நோ நோ அப்படின்னா நோய். நோ அப்படின்னா துன்பப்படுத்துதல் வருத்தத்தை குறிக்குது. பானா பாட்டு கவிதை நிழல் அழகுன்னு பொருள்படுது. பூனா மலர பொருள்படுது. பேனா மேகம் நுரை அச்சத்தை பொருள்படுது. பைனா கைப்பை பசுமை உரைகளை உரைன்னு பொருள்படுது. போனா செல் ஏவல்னு பொருள்படுது. மானா பெரிய உயர்ந்த மாமரம் அப்படின்னு பொருள்படுது. மீனா மேலே உயரம்னு பொருள்படுது. மூனா மூப்பு முதுமை மூன்றுன்னு பொருள்படுது. மேனா மேல் மேன்மைன்னு பொருள்படுது. நெக்ஸ்ட் மையின்னா கண்மை கருமை இருள்னு பொருள்படுது. மோனா மோதல். யானா ஒரு வகை மரம் அகலம்னு பொருள்படுது. வானா வருக ஏவல் அழைத்தல். வீணா மலர் அழிவு பறவை. அடுத்தது வை அப்படின்னா வைக்கவும் வைதல் கூர்மை. வவ்வுனா வவ்வுதல் கொள்ளை கொள்ளை அடித்தல். இதெல்லாம் வந்து இதனுடைய பொருள்கள் தான் நம்ம இப்போ பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஓரெழுத்து ஒரு மொழி 42 அப்படின்னு சொன்னவர் பவனந்தி முனிவர் தான். அது வந்து நன்னூல் நூலில் தான் சொல்லியிருக்காரு பவனந்தி முனிவர். ஓரெழுத்து ஒரு மொழி 42 என்று சொன்னவர் பவனந்தி முனிவர். நூல் என்னன்னா நன்னூல். நெட்டெழுத்து வந்து 7 இருக்குது இதில் அப்படின்னு சொன்னவர் தொல்காப்பியர். ஓரெழுத்து ஒரு மொழியில் நெட்டெழுத்து 7 இருக்குன்னு சொன்னவர் தொல்காப்பியர். குறில் எழுத்து நோ தூ இதை சேர்த்தும் 42 என்று சொன்னவர் பவனந்தி முனிவர் நன்னூலில் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி ஸ்டூடெண்ட், நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.